எல்லாருக்கும் வணக்கங்க. நாம இருக்கிறது விதி அல்ல நிதி மேலாண்மை தொடரோட பாகம் 4. முதல் பாகத்துல எக்ஸ்பென்சஸ்னா என்னன்னு பார்த்தோம். ரெண்டாவது பாகத்துல எக்ஸ்பென்சஸ் கேட்டகரிஸ் பார்த்தோம். மூணாவது பாகத்துல எக்ஸ்பென்சஸ் எது எது மாதிரி நம்ம ட்ராக் பண்ணலாம், எந்தெந்த ஆப் யூஸ் பண்ணி நம்ம ட்ராக் பண்ணலாம்னு பார்த்தோம். இதில் நம்ம பார்க்க போறது எக்ஸ்பென்சஸ் எங்கெங்கெல்லாம் நம்ம குறைக்கலாம், லீன் மேனேஜ்மெண்ட் கான்செப்ட் யூஸ் பண்ணி நம்ம எங்கெங்கெல்லாம் குறைக்கலாம்னு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி செக்ஷன். கிராசரிஸ் வந்து நீங்கள் வாங்கும்போது 2-3 கடை லோக்கல் மார்க்கெட்டில் இருக்க கடைங்களோட லிஸ்ட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்து கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஒரு 3 கிலோ சர்க்கரை, 3 கிலோ அரிசி நீங்கள் வாங்குறீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்குன்னா, ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு கிலோ வாங்கி அந்த குவாலிட்டி எப்படி இருக்குது, ரேட் எப்படி இருக்குது, அந்த கம்பேரிசன் பார்த்து எது பெஸ்ட் ஃபிட்டாக இருக்கோ அந்த கடையை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஷாப்பிங் போகும்போது மறந்து கூட எம்டி ஹேண்டோட போயிடாதீங்க. ஷாப்பிங் போகும்போது ஒரு லிஸ்ட் வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் வாங்குற பொருள் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறது மட்டும் இருக்கும், லிஸ்ட்டை தாண்டி நீங்கள் வாங்க மாட்டீங்க. இது வந்து கிராசரிஸ் நீங்கள் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கேஸ் பில்லு, OTT, கேபிள் bill இதெல்லாம் எப்படி குறைக்கலாம்னு பார்த்தா ஃபியூவல் சார்ஜஸும் சேர்த்து வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் எப்படி குறைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேபிள்லேயே வந்து இப்போது ஜியோ பிளேயர் ஆகட்டும், இல்லை ஏர்டெல் ஆகட்டும், இல்லை மற்ற பிளேயர் லோக்கல் பிளேயர்லாம் கூட OTT வந்து ஒரு பண்டலாக தர ஆரம்பிச்சிட்டாங்க இன்டர்நெட்டோட சேர்த்து. அது மாதிரி இருக்கவங்கள்ட்ட சப்ஸ்கிரிப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த OTT charges அடிஷ்னலாக வர்றது வந்து குறைச்சிக்கலாம் நீங்கள். அதே மாதிரி ஒரு நியர்பை லொக்கேஷனுக்கு கடைக்கு போகிறீங்க, ஒரு காய்கறி வாங்க போகிறீங்க, நியர்பை மார்க்கெட் போகிறீங்க, ஒரு 400 மீட்டர்ஸ் 500 மீட்டர்ஸ் கடைக்கு போகிறதுக்கு பைக் எடுக்காம Cycle இருந்தால் சைக்கிளில் போங்க, இல்லை வாக்கிங் பண்ணுங்க. இது மூலமாக உங்கள் ஃபியூல் காஸ்ட்டும் நீங்கள் கட் பண்ண முடியும், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் நீங்கள் குறைக்க முடியும். ஒரே கல்லில் 2 மாங்காங்கிற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹவுசிங் ஆப்ஷன்ஸ், ரெண்ட் எங்கே கம்மியாக இருக்குது, ஒரு சில சாக்ரிஃபேக்ஷன் செஞ்சு நமக்கு எங்கே ரெண்ட் கம்மியாக இருக்குன்னு பார்த்து நம்ம அங்கே மூவ் பண்ண பார்க்கலாம் ரெண்டட் ஹவுஸாக இருந்தால். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து லீஸுக்கு போக ஆரம்பிக்கலாம். லீஸுக்கு போகிறதுங்கிறது ஒன் ஆஃப் the better ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டு உங்களுக்கு திரும்பி வந்துடும். அதே நேரத்தில் உங்களுக்கு ரெண்ட் இல்லாமல் ஒரு வீடு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் மட்டும் அவங்களுக்கு போகிற மாதிரி ஒரு கணக்கில் வரும். அது ஒரு ஆப்ஷன் பண்ணலாம். அப்புறம் 2-3 இடத்துல கடன் வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையும் ஒரே கடனாக மாற்றுறதுக்கு பாருங்க. எது வழியிலையும் நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சி உங்களோட எக்ஸ்பென்சஸ் நீங்கள் குறைச்சிக்கலாம். அப்புறம் வந்து இன்சூரன்ஸ், மோட்டர் வெஹிக்கிள் இன்சூரன்ஸோ, ஹெல்த் இன்சூரன்ஸோ, இல்லை டேர்ம் இன்சூரன்ஸோ, அதில் உங்களுக்கு எங்கே ஃபீச்சர்ஸ் நிறைய கொடுக்குறாங்க, எங்கே சீப்பாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து அந்த ஆப்ஷன்ஸை அடாப்ட் பண்ணிக்க பாருங்க. சாப்பிட்றதுக்கு வெளியே போகிறதுக்கு இல்லாமல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்துக்கு ஹெல்த்தும் வரும், பணமும் வந்து சேவ் ஆகும். ஸோ இந்த ஆப்ஷனும் ட்ரை பண்ணி பாருங்க, eat at home option. UPI நிறைய நம்ம யூஸ் பண்ணுறோம், கார்டு நிறைய யூஸ் பண்ணுறோம். அது மூலமாக நமக்கு வந்து வெறும் நம்பராக மட்டும் தான் பார்க்குறோம்.
அந்த நம்பரா மட்டும் பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்றோம் அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. அதுக்கு ஒரு செக் பாயிண்ட் வைக்கிற மாதிரி கேஷ் வித்ட்ரா பண்ணி உங்க இப்போ வேலெட்ல இருந்து கேஷ் எடுத்து நீங்க எக்ஸ்பென்சஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா எவ்வளோ மணி போகுது அப்படின்னு உங்களுக்கு கண்ணில் பார்ப்பீங்க, கையில தொடுவீங்க. அது மூலமா குறைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இது மூலமா பண்ணா நம்ம வந்து எக்ஸ்பென்சஸ் வந்து குறைக்க முடியும். அடுத்தது வந்து எக்ஸ்பென்சஸ் இன்கம் நமக்கு தெரிஞ்சது, எக்ஸ்பென்சஸ் நமக்கு தெரிஞ்சது, எக்ஸ்பென்ஸ் நம்ம குறைச்சி வச்சிருக்கோம். மீனிங் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத வரப்போற பார்ட் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க.